Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. இன்றைய தேவ வார்த்தை ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரம் நாலாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. அவன் ஆகாரோடு சேர்ந்த போது அவள் கர்ப்பம் தரித்தாள். அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டபோது தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள். பாருங்க, இந்த இந்த சம்பவம் எதை குறிக்குதுன்னா, ஆபிரகாம் சாராளுக்கு குழந்தை இல்லை. அப்ப குழந்தை இல்லாத சூழ்நிலையில சாராளம்மா என்ன செய்கிறாங்கன்னா, அவருடைய வேலைக்காரியாகிய அந்த எகிப்திய ஸ்திரீயாகிய ஆகாரை அவளுக்கு மனைவியாக கொடுத்து தன் பிள்ளை பெற்றுக்கொள்ளட்டும் என்று, அந்த சந்ததி பெருகட்டும் என்று சொல்லி ஆபிரகாமோடு சேர்த்து வைக்கிறார். ஆனா அந்த அம்மா பாருங்க என்ன செய்துட்டாங்க, கர்ப்பவதியம் தரித்த உடனே சாராள் அம்மாவை அற்பமா எண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அல்லேலூயா. அப்ப அற்பமா பாருங்க, அவள் ஆகாரோடு சேர்ந்த போது ஆபிரகாம், யாரு ஆபிரகாம், அப்ப க சேர்ந்த போது அவள் கற்பம் தரித்தாள். அவள் தன் கற்போதியானதை கண்டபோது தன் நாச்சியாரை என்ன பண்ணிட்டாங்க, அற்பமாக எண்ணினாள். அல்லேலூயா. இந்த நாச்சியாரை பாருங்க, அவங்களுக்கு வேலை செய்து அடிமை பெண்ணா இருந்து இருந்த பெண்ணை தன் கணவனுக்கு மனைவியாக சேர்த்து விட்டு அந்த கற்பம் தரித்த உடனே சாராள் அம்மாவை அற்பமாக எண்ண ஆரம்பித்துட்டாங்க. அல்லேலூயா. இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறேன்னா, ஒருவரையும் நீங்க அற்பமா எண்ணிடக்கூடாது. அல்லேலூயா. நன்மை செய்தவர்களை நன்றியோடு நினைக்க வேண்டும். அல்லேலூயா. இப்ப அதுல ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் உன் நாச்சியார் அண்டைக்கு, அவங்க செய்த கொடுமை தாங்க முடியாம அந்த அம்மா வெளியே கிளம்பி போக ஆரம்பிச்சுட்டாங்க. வெளியே கிளம்பி போன உடனே அங்கே கர்த்தர் பேசுகிறார். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கைக்கு நீ அடங்கியிரு என்றார். அல்லேலூயா. உங்களை பாருங்க, அடங்கி இருக்க வேண்டும். ஆமென். இதனுடைய அர்த்தத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அடங்கி இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப அந்த நாச்சியார் இடத்துல அந்த அம்மா பாரு, சாராள் அம்மா இடத்துல அடங்கி இருக்க சொல்லி கர்த்தருடைய தூதனானவர் பேசி அந்த அம்மாவை அனுப்பி விடுகிறார். அல்லேலூயா. அடுத்து பாருங்க, வசனம் சொல்லுகிறது, அதற்கு ஆபிரகாம் சாராயை நோக்கி, இதோ உன் அடிமை பெண் உன் கைக்குள் இருக்கிறாள், உன் பார்வைக்கு நலமானபடி அவளுக்கு செய் என்றாள். அப்பொழுது சாரா அவளை கடினமாய் நடத்தினபடியால் அவள் அவளை விட்டு ஓடி போனாள். அல்லேலூயா. இந்த ஆறாவது வசனம் பாருங்க, அப்ப அவளை கடினமாய் நடத்த போது அவளை விட்டு ஓடி போய்விட்டாள். அல்லேலூயா. அப்ப ஓடி போன பிறகுதான் அங்கே தூதனானவர் அந்த ஒன்பதாவது அதிகாரத்துல கர்த்தர் பேசுகிறார். என்ன பேசுறார்னா, நீ போய் மறுபடியும் அவளுக்கு அந்த அம்மா அடங்கி இரு என்று சொல்லி கர்த்தர் பேசுகிறார். அப்ப இதனுடைய இப்போ அந்த வார்த்தை, இந்த ஆண்டவருடைய வார்த்தையோட அர்த்தம் பாருங்க, உங்களுக்கு மேலுள்ளவர்களுக்கு நீங்கள் அடங்கி இருக்க வேண்டும். அல்லேலூயா. அவங்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும். அப்ப இருக்கும் பொழுது உங்களை கர்த்தர் உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப அவருடைய கா நீங்கள் அடங்கி இருக்க பழகி கொள்ளணும். அது மட்டும் இல்ல பாருங்க, நான் உயர்த்தும்படி ஒரு வசனம் இருக்கிறது, நான் உயர்த்தும்படி என்னுடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி இருங்கள். அப்ப கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ள நாம் அடங்கி இருக்க பழகி கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அங்கும் இங்கும் நாம் ஓடுவதனாலோ அல்லது அங்கும் இங்கும் ஓடி அலைந்து திரிகிறதுனால நமக்கு ஆசீர்வாதம் வருகிறது இல்ல. ஆண்டவர் செட்டைக்குள்ள நாம் அடங்கி இருக்கும் பொழுது அவர் பலத்த காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார், ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப வேத வசனத்திற்கு நாம் அடங்கி வாழுவோம், கர்த்தருக்கு பயந்து வாழுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருடைய சத்தத்துக்கு கேட்போம், கீழ்ப்படிவோம். அவர் ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். நேற்றும் இன்றென்று மாறாத நல்ல தகப்பனே, உங்களுடைய பரிசுத்த கரத்துல இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம், இயேசுவின் நாமத்தினால் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.